எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அந்த ஆதி பகவானை வணங்கி இணையற்ற இறைவன் இந்த உலகுக்கு என்னை தந்ததற்கு நன்றி சொல்லி வணங்குகின்றேன். உயிரை கொடுத்த தந்தைக்கு நன்றி சொல்லுகின்றேன். உடலை கொடுத்த தாய்க்கு நன்றி சொல்லுகின்றேன். நல்ல வடிவான வாழ்க்கையை கொடுத்த என் மனைவிக்கு நன்றி சொல்லுகின்றேன். என் வாழ்க்கைக்கு வண்ணம் சேர்த்து என்னை இந்த உலகுக்கு உப்பாக பயன்படுத்துகின்ற சன்லைஃப், சன் டிவி இவற்றுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மருந்து டிவி அதற்கும் நன்றி. அதனுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் நன்றி சொல்ல கடமை பெற்றிருக்கின்றேன். இந்த ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு திருமண நாள் என்பது மிக உன்னதமான ஒன்று. எல்லோரும் எங்களை போன்ற ஒரு நல்வாழ்வை பெற்று மகிழ்வோடு இந்த உலகத்தை கடக்க வேண்டும். வாழ்வதற்கு இந்த உலகத்துக்கு வந்தோம். நாம் வாழும் வரை வளமாக இருந்துவிட்டு நலமாக இருந்துவிட்டு ஏதேனும் நாம் இந்த உலகுக்கு செய்துவிட்டு போக வேண்டும். நன்மை செய்துவிட்டு நம் பேரிருக்க நாம் இந்த உலகை விட்டு போக வேண்டும். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். சன்லைஃப் தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதோடு கூட மருந்து டிவி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய மூத்தவர்கள் எங்களை வாழ்த்துங்கள். என்னுடைய இளையவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த தருணத்திலே சொல்லி இறைவன் உங்களோடு இருந்து எல்லா நலமும் வளமும் தர வேண்டி வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.